ஓ, அரசியலுக்கு வந்து விஜய் வராது தெரியுமா?
ஆ தெரியுமா?
தெரியுமா?
அது படத்துல நடிக்கிறாரா தெரியாதா?
தெரியான்னு சொல்லுவேன்.
இல்ல, சும்மா தான்
போட்டாது
ஆ
கேக்குறேன், நீ ஏம்மா சண்டைக்கு?
கன்ஃபார்ம் வராரு அவரு.
இல்ல, அவர் வந்தா ஆதரிப்பீங்களா?
ஆ ஆதரிக்க மாட்டோம் என்ன?
ம்,
ஆதரிப்போம்,
ஓட்டு போடுவேன்னு.
ஆதரிப்பீங்க.
ஆதரிப்போம், ஓட்டு போடுவோம், கன்ஃபார்மாக போடுவோம்,
கன்ஃபார்ம் போடுவோம்.
கன்ஃபார்மா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்.
கன்ஃபார்மாக போடுவோம்.
படம்லாம் பாத்துருக்கீங்களா?
படம் பார்க்குற என்ன?
படம் பார்க்காத இருக்காது இது.
மாதத்துக்கு ரெண்டு படம் விஜய் படம் ஓடுதா பார்க்கல?
எங்க போறது படம் பாக்குறீங்க?
ஏன் பார்க்கல?
டிவியில் தான்
டிவியில்
ரெட்ஹில்ஸ்ல போய் லட்சுமி தேட்டர்ல படம் பாத்துருக்கீங்களா?
ரசிலாம் போக மாட்டோம், வீட்லயே இருக்குதே.
வீட்டுல டிவி
வீட்லயே டிவி இருக்குது,
அவங்க போடுறாங்க, இங்கே படம் வருது,
படம் வருது. ரெண்டு படம் விஜய் படம் பார்த்துருந்தீங்க.
பார்த்துக்கிறேன்.
ஆ, விஜய்க்கு ரசிகர் ஃபேன் ஆயிட்டீங்க.
ஆ ரைட்டு.
கன்ஃபார்ம் தரேன்.
ரசிகர் இந்த அம்மா.
ஆ, நீங்க என்ன சொல்றீங்க?
அதே தான் விஜய் தான் போடுவாங்க.
நான் கூட விஜய்க்கு தான் போடுறேன்.
இல்லை, ஒரே நிமிஷம் இருங்க, நான் திரும்பி
பாராட்டு பாராட்டணும்.
ஆ, இத்தனை நான் பிடிச்சிக்கிறேன். இத்தனை வருஷமா வந்து நம்ம கட்சின்னு பார்த்தோம்னா உதயசூரியன் டட்டால தான் பார்த்துருக்கீங்க.
ஆமாம்,
ம்
விஜய் கட்சின்னு ஒன்று வருது தெரியுமா?
விஜய் கட்சின்னா என்ன சிங்கம் சின்னம்
ம் போடுறோம், அது அவருக்கு தான் போடுறோம் ஆட்டம். ம்
ஏன சின்னம்.
யானை சின்னமா?
ம்
ஆமா,
சரி, சின்னம் கன்ஃபார்மாக போடுவோம்.
ஆ போடுறோம் ஆட்டம், கன்ஃபார்மா போடுறோம்.
இல்ல ஆதரிக்கிறீங்களா விஜய்?
ஏன்னா புதுசா வந்துக்கிற வராதுல,
ஆ
என்னம்மா திரும்பி சொல்லலாமா கொஞ்சம்?
புதுசா வராதுல, புதுசா புதுசா வராது இல்ல.
திரும்ப
ஆமா.
அப்போ எங்களுக்கெல்லாம் ஆசை இல்லை. படி நான் படம் நடிக்கிறாரா, அது போட்டா கொஞ்சம் எங்களெல்லாம் கேன் போயிடல.
ஆ சரி, என்ன வேலை உங்களுக்கு ரெண்டு பேரும்? இங்க
இதோ எங்க வேலை தான்,
மாடு மேய்க்கிற
ஆடு மேய்க்கிற வேலை,
ஆடு மேய்க்கிற வேலை தான், ஆடு
ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க.
ஆடு மேய்ச்சின்னு இருக்கிறோம்.
மேய்க்கிற வேலை தான்.
டெய்லி ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா,
ஆ எங்களுக்கு எதுனா அப்போ பறிச்சு கிரிச்சு குத்தாரன்னா போதும்.
ஆளுக்கு பத்து ஆடு இறக்கி விட
என்ன பறிச்ச
ஆ ஆ
சொல்லிடலாமா?
பத்து ஆடு இலவசமா கூட சொல்லு.
அவரு அந்த அம்மாவை பண்ணிட்டு போனாங்க.
ஆ ஆ
ஆ அவ்வளோதான்.
இவரு படத்துல விஜய் படத்துல பண்ணுவாருப்பா,
விஜய் பண்ண போறேன். இப்போ உங்களுக்கு ரெண்டு பேருக்கு என்ன,
ஆ
கன்ஃபார்மா பண்ணுவாரு.
ம்
அதாவது இப்போ அரும்பந்தியில் இருக்கக்கூடிய உங்க பேர் சொல்லுங்க. என்ன பேருமா உங்க பேரு?
என் பேர் ஏகாத்தா.
ஏங்காத்தா.
ஏகாத்தா, பெருங்காவூர் அடுத்த மேட்டூர், மேட்டூர், மதுரை மேட்டூர்.
பெருங்காவூரா? ஆ ஆ சென் மதுரை மேட்டூர்.
ஆமாம்.
சரி, இந்த சென்னை எடுத்து இருக்கிற மதுரை மேட்டூர்ல இருக்க பெருங்காத்தாக்கு பத்து ஆடு விஜய் வாங்கி கொடுப்பாரு நம்புறாங்க.
ஆ ஆ வாங்கி கொடு சொல்லு.
நம்புறீங்க? வாங்கி தர சொல்றீங்களா? ஆ, அப்ப விஜய்க்கு ஆதரவு.
ஆ ஆதரவாக தான் இருக்கிறோம்.
ஓகேம்மா, சாட்சி சொல்லிடலாமா?
ஆ.
கிராமத்தில் எந்த கவலையும் இல்லாமல் நல்லா குப்புறப்படுத்திட்டு ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணிவிட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு அவர் பாட்டு ஃபோனை பார்த்துட்ருக்காரு. வாங்க அவர்கிட்ட போய் கேட்கலாம், யார் ஆட்சிக்கு வருவா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலன்னு.
ஓட்டு அப்படின்னு போட வந்தோம்னா திமுக அதிமுக அந்த ரெண்டு இதுக்கு தானே ஓட்டு போடுறோம். இப்போ வந்து புதுசாக விஜய் அப்படின்னு ஒருத்தர் ஆட்சி கட்சியில் வராரு, உங்களுக்கு தெரியுமா?
விஜய் வந்துக்கிறாரா?
ஆ
விஜய் வந்துக்கிறாரா கட்சியில்?
அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே ஃபோனு. இப்போ நான் சும்மா கேட்குறேன், விஜய் அப்படின்னு ஆட்சிக்கு வர்றாரு, நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் சொல்லு. இல்லை, நான் பிடிச்சிக்கிறேன், சொல்லுங்க.
ஆ
விஜய்னு ஒருத்தர் அரசியலுக்கு வர்றாரு தெரியுமாண்ணே?
வராரு வராரு,
ஆ, உங்களுக்கு எப்படி வந்தால் ஏற்றுப்பீங்களா?
ஏற்றுவோம். விஜய்க்கு தான் போடணும் ஓட்டு.
என்ன விஷயம் திடீர்னு விஜய்க்கு?
விஜய்க்குனாக்கா அரசியல் சரியில்லைல்ல, ஏடிஎம்கே வந்தாலும் அப்படிதான் இருக்குது.
ஆ
திமுக வந்தால் கொ கொள்ளடிச்சிட்டான்.
ம்
இவன் புதுசாக புதுசாக வர ஆள் அவ்வளோ கொள்ளடிக்க மாட்டார்.
ம்
இருந்தாலும் ஒரு நேர்மையான மனுஷனாக இருப்பார்.
அவர் படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
நான் நிறைய படம் பார்த்துருக்கேன்.
அப்படியா?
ஆ பார்த்துருக்கேன்.
ஓகே. விஜய் என்ன உங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் அவர் மேலே?
விஜய் ஆர்வம்னாக்கா விஜய் வந்து நல்ல படத்துலேயே பார்க்க தெரியுது.
ம்
ஆ விஜயகாந்த் மாரி விஜய்.
விஜய், ஆமாம், அவர் அறிமுகப்படுத்தினவர் தான்
ஆ அவர் விஜய் விஜயகாந்த் மாரி தான் விஜய்.
விஜய். ஓகே, விஜய் வந்தால் நல்லா இது பண்ணுவார் நம்புறீங்க.
விஜய் ஆ நல்லது பண்ணாரு ஒரு நம்பிக்கை உண்டு.
ஓகேண்ணா.
ஓகே.
இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள் எதுவும் செஞ்சிருக்கானா? இது வரைக்கும்
எதுவும் திமுக அண்ணா திமுகனா கூட கொஞ்சம் பண்ணிச்சு.
ம்
திமுக வந்து சுத்தமாக அப்பனும் மூலியம் கொள்ளை அடிக்கிறானுங்களே, கொள்ளை அடிச்சுட்டானுங்க.
எதுவும் செய்யலை. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடுத்த வருஷம் நீங்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுங்க.
விஜய்க்கு தான் போடுவோம்.
விஜய் வருவார்.
விஜய் வருவார்.
ஓகேண்ணா. என்னென்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ஆ
என்ன தொ வியாபாரம் பார்க்குறீங்க?
இப்போ எந்த மாடு தான் வச்சுக்கிறோம், வச்சுன்னா பால் வியாபாரம் பண்ணுறோம்.
மா பால் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க.
பால் வியாபாரம்
ஓகேண்ணா. அப்போ கிராமத்தில் இருக்கவங்க நீங்கள் வந்து விஜய்க்கு ஆதரவு கொடுக்குறீங்க.
அது
ஓகே. சரி, அரசியல் வராது உங்களுக்கு தெரியுமாண்ணே?
அரசு வர தெரியும்.
வந்தால் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
நம்ம எதுவும் சொல்ல முடியும்?
ஆ
இது இது புதுசாக வர நிற்கிறார், வந்தால் தான் சொல்ல முடியும். நல்லது பண்ணுவாரா கெடுத்து பண்ணுவாரா? ஆ
இல்லை, தாக்கு பிடிக்கணும்ல. ரஜினி கமல் வரேன்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட்டாங்க, வர முடியாதா?
போயிட்டு அவங்க முடியாது விட்டாங்க.
அதான் இவர் வரேன்றாரு.
இப்போ வரேன்றாரு.
விஜய் தான், விஜயகாந்த் தான் முதலமைச்சராக இருக்கணும். அதுக்கு விட்டார் பாட்டி.
ஆ
ஃபஸ்ட்டெல்லாம் சில பேர் வருது,
விஜயகாந்த் விஜய் தான், விஜயகாந்த் தான் உங்கள் முதலமைச்சராக இருக்கணும்.
ஆ நல்ல மனுஷன் அவர் வந்து ம்
நல்ல மனுஷன் அவர் தான் விட்டார் விஷயத்தை.
வரல.
வரல, எல்லாம் அவர் முதலமைச்சராக இருக்கலாம். அவருக்கு ஒரு வாழ்ப்பு உண்டு இருந்தது.
ஆனால்
விஜய் வருவாருன்னு நினைக்கிறேன் நான். மக்கள் நிறைய இருக்கு.
நிறைய
செல்வாக்கு இருக்குது விஜய்க்கு.
என்னன்னா விஜய்க்கு செல்வாக்கு பசங்க நிறைய.
விஜய்க்கு நிறைய செல்வாக்கு இருக்குது சொல்கிறாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
இன்னமும் நம்மக்கிட்ட எதுவும் இல்லைல்ல.
இல்லை, அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல தலைவர் தேவைப்படுது அப்படின்ற நினைக்கிறேன்ல, அதுக்கு சொல்றேன்.
மக்களுக்கு தான் நம்மளா தானே எதிர்பார்க்குறோம்.
அதான் நல்லதா. எத்தனை வருஷமா அந்த கிராமத்துல கடந்துட்டு இருக்கோம்.
ஆ அம் அம்மா ஆட்சி மாதிரி யாரும் நடத்த முடியுமா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
முடியாது. கிடையாது. அந்த அம்மா அந்த இப்படி இருக்க நாடு. ம்
அரசியலில் வந்து ஒரு ஃபேஸ் வேல்யூ அப்படின்றது அதிமுகல இல்லை. எடப்பாடி பண்ண முடியாது.
யாருமே பண்ண முடியாது.
இப்போ திமுகனா இப்போ க ஸ்டாலினா ஒரு பையன் உதயநிதி இருக்காரு.
ஆமாம்,
அவன் கொள்ளடிக்கிறானே.
இப்போ வந்து விஜய். ம்
அப்போ பிள்ளைகிட்ட குத்துட்டு தெரியல, வந்தான் கட்சி மாறலாம் அப்படியா பண்ணா அப்படி பண்ணா அவளுக்கு சீட்டு கொடுத்தான்.
எங்க மக்களுக்குறாங்க நினைக்கலையே அவரு.
சீட்டு கொடுத்த சீட்டு சீட்டு கொடுத்த உடனே இப்போ கொடுத்தா அது துணை முதலமைச்சர் ஆகிட்டானே டக்குன்னு டக்குன்னு.
அவங்களுக்குள்ள எல்லாம் என்ன
ம்
எல்லாம் அவனுங்களே அரசியல் அரசியல் வந்து அவங்களுக்கு வேற யாருக்கும் போகக்கூடாது.
அவங்கள
அரசியல் வந்து அவங்களே பார்க்கணும்.
சம்பாதிக்க என்ன கிடையாது.
நம்ம மக்கள் சம்பாதிக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணம் அவங்களுக்கு. அந்த அந்த வேறுபாடே கிடையாது. அவங்க பாட்டன் தலைமுறையிலேருந்து க கலைஞரும் அப்படிதான் பண்ணாரு, இவனும் அப்படிதான் பண்றான், அவன் குடும்பம் அப்படிதான் பண்றான். அரசியல்
இலவசமாக பெண்களுக்கெல்லாம் பஸ் விட்டுருக்கேன்றாரு.
பொண்ணுங்களுக்கு எங்க விட்டாரு? அதான் விலை ஏற்றி வச்சுக்கிறாரு. அது யாரும் தெரியல. உங்களுக்கு பஸ் விட்டாரு, அது நான் தான். இருந்தாலும் ஒரு ரூபாய் அஞ்சு ரூபாய் ஆக்கிற, அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் ஆக்கிறார், பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஆக்கிறாரு. அது எப்படி
விலைவாசியில் போயிடுச்சு எல்லாமே.
விலைவாசியில் போயிடுச்சே.
இது புடிச்சாரு, பஸ்ஸை விட்டுக்கிறாரு பிரியா. எங்கள் வீடு சிட்டி வரைக்கும் விட்டுக்கிறாரு, வேற எங்கேயும் இல்லை. இங்கேருந்து கோண்டு பிண்டி போகிறது கூட டிக்கெட்டு கொடுத்து தான் போகிறாங்க.
ஆமா,
அது சிட்டி வரைக்கும் கொடுத்து என்ன பண்ண போகிறாங்க? சிட்டிலேயே சுற்றுறாங்க மக்கள், வெளியெல்லாம் போகல. அதுக்கெல்லாம் கொடுத்துருக்கணும். அப்படிலாம் கிடையாது. குடும்ப அரசியல், அவங்க அரசியல் குடும்பத்தில் பண்ணுறாங்க.
விஜய் வரணும்.
விஜய் வரணும்.
இல்ல நம்ம ஓட்டு நானே பிடிச்சிக்கிறேன். இப்போ இல்ல இல்ல எலெக்ஷன் போனோம்னா ரொம்ப நாளா பார்த்துருக்கோம், உதயசூரியன் இல்ல ரெட்டலை ரெண்டு கட்சி தான் பார்த்துருக்கோம்.
விஜய்க்கு கன்ஃபார்ம் உண்டு. அதெல்லாம் இப்போ நான் ஏடிஎம்கே இல்லைன்னு சொல்ல, திமுக போட மாட்டோம்.
ஆ
ஆனால் கண்டிப்பான முறையில் இவரு தான் போடுவேன்.
ஆ யாருக்கு என்ன திடீர்னு விஜய் அப்படின்னு
யாருக்கு? விஜய் தான் போடுவேன். ஆமாம், இந்த அந்த அளவுக்கு நல்லா இது விறுவிறுப்பாக பண்ணுறாரு. அந்த அளவுக்கு மக்கள் தொகை அவர் சீட் தான் ரொம்ப ஆர்வமாக பண்ணணும்னு ஆசை வருது மக்களுக்கு. நாங்கள் எல்லாம் செய்வோம், ஊருக்காரெல்லாம் எல்லாம்
இன்னையோட அவர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகுது.
ஆயிடுச்சு. கன்ஃபார்மாக வருவார், நிற்கட்டும்.
அடுத்த தலைமுறைக்கு வந்து நிறைய
தலைமுறைக்கு அவர் தான் வரணும், நல்லா செய்வார், நம்பிக்கை எங்களுக்கு.
இல்ல விஜய் படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? அதுல ஏதாவது
எல்லாம் பார்த்து இப்போ தான் விஜய் பார்த்தாங்க, பார்த்துட்டு வந்தாங்க கொஞ்சம் முன்ன.
என்ன
கன்ஃபார்மாக கன்ஃபார்மாக அவர் தான் வருவாருங்க.
இல்லை இந்த கிரா
என்ன யாருன்னு பேட்டி எடுத்தாலும் சரி, எல்லாமே அவர் மேலே ஆசை பாசம் மாறி விட்டது. அவர் சைடு மாறிடுச்சு.
விஜய்க்கு தான் போடுவோன்றீங்க.
விஜய் தான்
இத்தனை வருஷமா வந்து நம்ம ரெண்டு கட்சிக்கு மாறி மாறி போட்டுருக்கோம்.
மாறி மாறி நாங்கள் போட்டோம். ஆனால் ஒரே கட்சி தான், ஏடிஎம்கே தான். ஆனால் நாங்கள் சரி இந்த ஏடிஎம்கேல அவங்களும் ஒழிச்சிட்டாங்களே, அதனால இப்போ இவருக்கு தான் போடணுன்றது எங்களுக்கு கற்றுக்கிற எல்லாம் வந்துட்டோம். இளைஞருக்கும் சரி, இருக்கு பெருசு சிறுசுக்கு எல்லாருக்குமே. நம்ம நம்ம கடை தான் பார்க்கலாம்.
இப்போ அரசியலுக்கு வந்து விஜய் வராது தெரியுமா?
ஆ தெரியாது, படத்துல
தெரியுமா?
தெரியாதுன்னு சொல்ல
நடிக்கிறாரா தெரியாதா?
இல்ல சும்மா தான்
போட்டாது
ஆ
கேக்குறேன், நீ ஏமா சண்டைக்கு?
கன்ஃபார்ம் வராரு அவரு. அங்கே போட சொல்லு, ஓட்டு
இல்ல அவர் வந்தா ஆதரிப்பீங்களா?
ஆ ஆதரிக்க மாட்டோம் என்ன?
கண்டிப்பாக போடுவோம், ஓட்டு போடுவோம்,
ம்
ஆதரிப்போம்,
ஓட்டு போடுவேன்னு.
ஆதரிப்பீங்க.
போடுவோம், ஓட்டு போடுவோம், கன்ஃபார்ம் போடுவோம், ஓட்டு
ஆதரிப்போம், ஓட்டு போடுவோம், கன்ஃபார்மாக போடுவோம், கன்ஃபார்மாக
கன்ஃபார்மா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்.
விஜய்க்கு தான் போடுவோம்.
போடுவோம்.
படம்லாம் பாத்துருக்கீங்களா?
படம்
எல்லாம் பார்த்தாங்க.
படம் பார்க்காத இருக்காது இது.
பார்க்குறோம் என்ன, மாசத்துக்கு ரெண்டு படம் விஜய் படம் ஓடுதா பார்க்கல?
எங்க போறது படம் பாக்குறீங்க?
ஏன் பார்க்கல?
டிவியில் தான்
டிவியில்
நடுவில் போய் லட்சுமி தேட்டர்ல படம் பாக்குறீங்களா?
அங்கெல்லாம் போக வீட்டிலே டிவிப்பா
ரசிலாம் போக மாட்டேன், வீட்லயே இருக்குதே.
வீட்லயே டிவி இருக்குது,
அவங்க போடுறாங்க, இங்கே படம் வருது,
படம் வருது. ரெண்டு படம் விஜய் படம் பார்த்துருந்தீங்க.
பார்த்துக்கிறேன்.
ஆஹ் விஜய்க்கு ரசிகர் ஃபேன் ஆயிட்டீங்க.
ஆ ரைட்டு.
கன்ஃபார்ம் தரேன்.
ரசிகர் இந்த அம்மா.
நீங்க என்னக்கா சொல்றீங்க?
நீ
அதே தான் விஜய் தான் போடுவோம்.
நான் கூட விஜய்க்கு தான் போடுறேன்.
பாராட்டு பாராட்டணும் ஒன்று
ம்
இத்தனை நான் புடிச்சிக்கிறேன். இத்தனை வருஷமா வந்து நம்ம கட்சின்னு பார்த்தோம்னா உதயசூரியன் ரெட்டால தான் பாத்துருக்கீங்க.
ஆமா,
ம்
விஜய் கட்சின்னு ஒண்ணு வருது தெரியுமா?
விஜய் கட்சின்னா என்ன சிங்க சின்னம்
ம் போடுறோம், அது அவருக்கு தான் போடுறோம் ஆட்டம். ம் ம்
ஏன சின்னம்?
யானை சின்னமா?
ம்
ஏழு தான் போடுவோம்.
ஆமா.
சரி, அவர் சின்னம் தான் கன்ஃபார்மா போடுவோம்.
ஆ போடுறோம் ஆட்டம், கன்ஃபார்மாக போடுறோம். ம் ம்
போதுமா?
இல்ல ஆதரிக்கிறீங்களா விஜய்?
ஏன்னா புதுசா வந்துக்கிறா
கன்ஃபார்ம் ஆதரவு.
ஆ
வராதுல, புதுசா வராதுல, புதுசா
என்னம்மா திருப்பி சொல்லலாமா கொஞ்சம்?
திரும்ப
புதுசா வராது இல்ல.
ஆமா.
அப்போ எங்களுக்கெல்லாம் ஆசை இல்ல, படி நான் படம் நடிக்கிறாரா, அது போட்டா கொஞ்சம் எங்களெல்லாம் கேங் போயிடல.
ஆ
ம்
சரி, என்ன வேலை உங்களுக்கு ரெண்டு பேரும்?
இந்த எங்க வேலை தான், ஆடு மேய்க்கிற வேலை தான்,
ஆடு மேய்க்கிற வேலை,
ஆடு மேய்ச்சிட்டு
ஆடு மேய்க்கிற வேலை தான்.
ஆடு மேய்ச்சின்னு இருக்கிறோம்.
டெய்லி ஆடு மாடு
ஆமா,
ஆ, எங்களுக்கு எதுனா ப- பறிச்சு கிரிச்சு குத்தாருன்னா போதும்.
ஆளுக்கு பத்து ஆடு இறக்கி விட
என்ன பறிச்ச?
ஆ ஆ
சொல்லிடலாமா?
பத்து ஆடு இலவசமா கொடுக்க சொல்லு.
அவர் தருவாரு. ஏப்பா, அந்த அம்மாவை பண்ணிட்டு போனாங்க,
ஆ ஆ
ஆ
இவரு படத்துல விஜய் படத்துல பண்ணுவாருப்பா,
அவ்வளோதான், விஜய் பண்ண போறேன். இப்போ உங்களுக்கு ரெண்டு பேருக்கு என்ன,
ஆ.
கன்ஃபார்மா பண்ணுவாரு.
ம்
அதாவது இப்போ அரும்புந்தில் இருக்கக்கூடிய உங்க பேர் சொல்லுங்க. என்ன பேருமா உங்க பேரு?
என் பேர் ஏகாத்தா.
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 பெருங்காவூரா?
பெருங்க
பண்ணுவாரு.
ஆ ஆ சென்
அடுத்த மேட்டூர்.
பெருங்காம்பேட்டு மதுரை.
மேட்டூர், மதுரை மேட்டூர்.
மதுரை மேட்டூர்.
ஆமாம்.
சரி, இந்த சென்னை எடுத்து இருக்கிற மதுரை மேட்டூர்ல இருக்க பெருங்காத்தாக்கு பத்து ஆடு விஜய் வாங்கி கொடுப்பாரு நம்புறாங்க.
ஆ ஆ, வாங்கி கொடுக்க சொல்லு.
நம்புறீங்க? வாங்கி தர சொல்லிடலாம். ஆ அப்ப விஜய்க்கு ஆதரவு.
ம் ஆ, ஆதரவா தான் இருக்கிறோம்.
இவங்க ரெண்டு பேரும் ஆதரவு.
ஓகேம்மா.
ம்
சார், நூறு நாள் வேலை செய்ய சொல்ல.
ஆ ஆ. பொம்பளைங்கெல்லாம் பேசிக்கிறோம், விஜய்க்கு தான் போடணும், புதுசாக வராதுன்னு.
ஆ
அப்புறம் எங்களை எதனா போட்டா எதனா பண்ணிட்டு போறாங்க.
அதான் பண்ணாங்கம்மா.
ஓ,
என்ன பண்ண?
ஏமா இது பேட்டி தர சொல்றாரு.
நீ என்ன பதினெட்டு வயசு பொண்ணா உன்னை கத்தி பாக்குறது?
ஆ, உன்னை கத்தின்னு பாத்துக்க.
கழட்டிக்கிறதுக்கு இல்ல, இந்த
ம்
அதெல்லாம் இல்லம்மா, அதெல்லாம் இல்லை.
காலம் அது மெஸ்ஸாக்குது.
ஏமா இல்ல இல்ல, இது பேட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அங்க அவங்க இவருக்கு இது இருக்காங்க.
ஆ ஆ சரி.
ஒரு கருத்து, நம்ம நாட்டுல வந்து யார் வருவாங்க வரமாட்டாங்க
கருத்து ஏதோ உருவாங்கிறது கருத்து வேற இல்லை.
ஆ
யார் வேணாலும் சொல்லலாம்,
சேனல்ல உருவா இப்போ சேனல்ல
ஆ சரி.
தப்பு கிடையாது.
அதனாலதான் சரி.
ஓகே,
டிவி சேனல்ல போட்டாலே உருவம் வருது இப்போ.
ஆ சரி சரி.
சரிம்மா, அப்ப நம்ம போட்டுக்கலாம்.
ஆ ஆ.
விஜய்கிட்ட போய் இந்த வீடியோ சேர்ந்தா பாப்பாரு.